இறை தூதர் சொன்னார்கள், இந்த பூமி இந்த பூமியில் நாம் பிரச்சனைகளை சுமந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பிரச்சனை நீங்குவதற்கும் நமக்கும் உள்ள இடைவெளி எவ்வளவு தெரியுமா? இந்த நெற்றிக்கும் இந்த பூமிக்கும் இடையில்தான். சிரமங்களால் தவிப்புகளால் நிற்க முடியவில்லை என்றால் சோதனைகளால் நெற்றியை உங்கள் இறைவனுக்கு முன்னால் அந்த பூமியில் சாய்த்து விடுங்கள். இறை தூதர் சொன்னார்கள், ஒரு இறைவனுக்கு ஒரு அடியான் நெருக்கமாக இருக்கக்கூடிய நிலை, சிரம்தாழ்த்தி அவனை வணங்கக்கூடிய இந்த நிலை, இந்த நிலையில் அவனை அழைத்தால் அவன் பதிலளிக்கிறான். லா தஹ்சன் யா அஹி, லா தஹ்சன் யா உக்தி. நோயா லா தஹ்சன், கடனா லா தஹ்சன், உயிரிழப்புகளா லா தஹ்சன், அல்லது உறவுகளுடைய பிரிவா லா தஹ்சன், கடனா நஷ்டமா வியாபாரத்தில், செல்வத்தில் சோதனையா, செல்வ இழப்புகளா, வசதியில் சோதனையா, அல்லது குடும்ப உறவுகளால் சோதனையா, உலகமே உங்களை கைவிடுகிறதா, லா தஹ்சன். இறைவனுடைய வார்த்தை அது. இன்னல்லாஹ மஅனா, அந்த இறைவன் நம்மோடு இருக்கிறான். இந்த லா தஹ்சன் என்பது ஒரு தொடர். இது கவலைகளால் சிரமங்களால் சிக்கி தவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு இறைமறையும் இறை தூதரும் சொல்லக்கூடிய வழிமுறைகள் அதிலிருந்து வெளியேறுவதற்கு. தொடர்ச்சியாக பயணியுங்கள். அல்லாஹ் நம்முடைய சிரமங்களை நீக்கட்டும். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லீ வலக்கும்.